Hi guys, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் மூணாவது நாள், வியாழக்கிழமை 4:30 மணி. எப்போவுமே அம்மா வீட்டுக்கு வந்தேன்னா மாசாணியம்மன் கோவில் போகணும்னு நினைப்பேன். ஆனால் போகவே முடியாது. பசங்களை வச்சுட்டு எங்கேயுமே நகர முடியாது. இன்றைக்கி தான் அதுக்கான வாய்ப்பு கிடச்சிது எனக்கு. நாங்கள் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி அப்படியே வழியில் நடந்து வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால அவ்வளோக்கா கூட்டம் இல்லை. கடைகளுமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்தது. ஒரு வழியாக கோவில் பக்கம் வந்துட்டோம். இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்தது. அதனால் கோவில் எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ணி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து கொடிமரம் வைக்கிறதுக்கு கம்பம் வந்து வச்சுருக்காங்க இப்போது. ஃபஸ்ட்டெல்லாம் இந்த கம்பம் இல்லை. முன்னாடி வந்து உப்பு அப்புறம் மிளகு இதெல்லாம் வாங்கி இங்கே சூடம் ஏற்றி கும்பிட்டு போவாங்க. அப்படி ஏற்றி கும்பிட்டோம்னா நமக்கு வந்து நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து நம்புகிறாங்க. கோவிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா கூட்டமே கிடையாது. ஒரு 10-12 பேர் தான் இருந்தாங்க. அதனால் நாங்கள் சீக்கிரமாக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தது பார்த்திங்கன்னா கோவிலுக்குள்ளே வந்துட்டு வீடியோவோ ஃபோட்டோஸோ எடுக்கவே கூடாது. ஆனால் நான் வந்து நம்ம வியூவர்ஸ்க்காக குட்டியாக வந்து கிளிப்ஸ் எடுத்துக்கிட்டேன். அம்மனை வந்து நான் கிளிப்ஸ் எடுக்க முடியல. குட்டியாக ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அதை வந்து இது கூட வந்து நான் ஆட் பண்ணியிருப்பேன். இந்த கோவிலில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது வந்து மிளகாய் அரைச்சி வந்து பூசுவாங்க. நம்ம ஒரு வேண்டுதல் நினச்சி இங்கே வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா இந்த கோவிலில் வந்துட்டு மிளகாய் அரைச்சி வந்து பூசுவாங்க. ஏதாவது பொருள் காணாமல் போனாலோ இல்லை ஏதாவது ஒரு நடந்ததுன்னா அதுக்கு வந்து அந்த மாதிரி வேண்டுதல் வந்து பண்ணி நிறைவேற்றிக்குவாங்க. இது வந்து கீழேங்க, அந்த கோயில் விட்டு கீழே வந்தோம்னா ஆறு. அந்த ஆற்றுல வந்து கைகால் முகம் கழுவிட்டு தான் நம்ம மேலே போய் சாமி கும்பிடணும். நாங்கள் ஸ்ட்ரைட்டாகவே கோயிலுக்குள்ளே போயிட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே குட்டியாக ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அதுவுமே பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதுனால சூப்பராக பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அன்னதானத்துக்காக அமௌண்ட் வந்து வசூல் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. இது வந்து கல்யாணம் ஆகாதவங்க குழந்த வரம் வேண்டி அந்த மாதிரியெல்லாம் வேண்டுதல் வச்சு இங்கே வந்து அதுக்குண்டான தொட்டில் வளையல் அந்த மாதிரியெல்லாம் வாங்கி இங்கே வந்து மரத்தில் கட்டி வச்சு போவாங்க. அது வில்வ மரம். ஒரு வழியாக நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோங்க. டைம் பார்த்திங்கன்னா ஒரு 6:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப இருட்டிருச்சு. நானும் என்னோடய தங்கச்சியும் தான் வந்திருந்தோம். எங்கே நேரமோ என்னமோ தெரியல, நாங்கள் வந்து ரயில்வே கேட்லேயும் மாட்டிக்கிட்டோம். ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.